Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட்டை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான். அது மட்டும் இல்லைங்க, மருதாணியை வச்சு நீங்கள் போட்டால் ரெட் கலர் ஆகுது நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி வாய்ப்பே இல்லைங்க. இந்த ஹேர் டை இப்போ நான் சொல்லி கொடுக்குற முறையில் போட்டிங்க அப்படின்னா தலைவலி பிரச்சனையும் வராது. மாத கணக்கில் நீங்கள் என்ன தான் ஷாம்பு சோப்பு யூஸ் பண்ணாலும் உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்கிறதுக்கு நூறு பர்சன்ட் வந்து இது செம்ம ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான். சிம்பிளாக ரெடி பண்ணினாலும் செம்மையாக வந்து கலர் வந்து நிற்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, இப்போ தான் டை வந்து போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்பி இந்த டையை வந்து நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ண செகண்ட்லேயே உங்கள் முடி வந்து அந்தளவு கலர் மாறும், பார்த்தாவே தெரியும். இங்கே பாருங்க, என்ன தான் நீங்கள் எது போட்டாலும் மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இப்போ வாங்க, இந்த ஹேர் டையில் நம்ம என்னென்ன பொருள் போட்டிருக்கோம், எப்படி இந்த அளவுக்கு வந்து கலர் இருக்குது அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள் கருப்பு எப்படி அள்ளுதுன்ட்டு. இந்த டை செய்கிறதுக்கு கண்டிப்பாக இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம். இரும்பு கடாயில் செய்கிறப்போ நல்லா இரும்பு சத்தும் கிடைக்கும் நம்மளுக்கு, அதோட அயன் வந்து ஃபுல்லாக கிடைக்கிறப்ப கலரும் வந்து நல்லா உங்களுக்கு கருப்பாகும். இரும்பு கடாய் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து ஏதாவது கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக ரெடி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்போ இரும்பு கடாய் இருந்தால் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் முடிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதிகமாக ஹேர் டை வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இது போதுமானது, அதனால் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. இப்போது தண்ணி வந்து லைட்டாக சூடாகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பொருள் வந்து பீட்ரூட்டோட தோல் தான் நம்ம எடுத்துக்க போகிறோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம தோலில் ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கிழங்கு நல்லா கழுவிட்டு அந்த மேலே இருக்கிற தோலை இனிமேல் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் கீழே போடவே தேவையில்லை. பீட்ரூட்டை யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பீட்ரூட் தோலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் குப்பையில் போடாமல் இனிமேல் வந்து இந்த தோலை வந்து எடுத்துக்கோங்க. தோலை இப்போ வந்து நல்லா ஒரு பீட்ரூட் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் இந்த தோல். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் நல்லா காஞ்ச எலுமிச்சம்பழமாக எடுத்து நாலு பீஸாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். லெமன் வந்து நீங்கள் சேர்க்குறப்போ உங்கள் முடியை வந்து நல்லா சில்கியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சைனிங்காக வச்சுக்குவோம். அது மட்டும் இல்லைங்க, தலையில் பொடுகு, பேனு, அரிப்பு, நரைமுடி அந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான் இந்த லெமனு. நம்ம வந்து ஒரு பழத்தை தோலோடு நம்ம இதை வந்து இதில் சேர்த்துருக்கோம். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. அடுத்ததாக நம்ம இதை சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா டீ தூள் தாங்க. டீ பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. எந்த டீ பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, மசால் தூளாக எடுக்காமல் சாதா டீ தூள் எதுவாக இருந்தாலும் எந்த பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து த்ரீ ரோசஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த பவுடரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது மூணு பொருளும் ஆட் பண்ணியாச்சு.
அடுத்ததாக சேர்க்கக்கூடியது கருஞ்சீரகம் தாங்க, கலோஞ்சி. இதை வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அல்லது ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இது மெலனின் சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடியது தான். தலையில் மெலனின் சத்துக்கள் இல்லை அப்படின்னா தான் நரைமுடி வந்து சீக்கிரமாக வரும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான் இந்த கருஞ்சீரகம். இதையும் இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்து இதை நல்லா இப்போ கலந்து விட்டுடலாம். பீட்ரூட்டை எப்போவுமே தனியாக சேர்த்தாலும் சரி, மருதாணியை தனியாக சேர்த்தாலும் ரெட் கலரில் வரும் உங்களுக்கு. இந்த மெத்தேடில் வந்து நீங்கள் சேர்க்குறப்ப முடி வந்து நீங்கள் அவுரி இலையே தேவையில்லைங்க. நிறையா பேர்த்துக்கு அவுரி இலை வந்து ஒரு பிரச்சனையாகவே எல்லோரும் கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இண்டிகோ பவுட்ரு இல்லாமல், இண்டிகோ பவுட்ரு அப்படிங்கிறதா நம்ம அவுரி இலை. அவுரி பொடி இல்லாமையே உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு மாத கணக்கில் வச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான் இது. இப்போ பார்த்தாலே தெரியும், டீ தூள் நல்லா ரெண்டு ஸ்பூன் திக்காக போடணும். அதோட லெமனையும் சேர்த்திங்க அப்படின்னா அந்த கலர் பாருங்க, ரெட்டை வந்து அப்படியே கருப்பாக்கி கொடுக்கும். இதை வந்து நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஒரு டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, இது ஒரு அரை டம்ளர் அல்லது முக்கால் டம்ளர் வர வரைக்கும் இது நல்லா வேக விடுங்க. ஏன்னா இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே இந்த டிக்கேஷனில் நம்மளுக்கு வந்து நல்லா இறங்கி வரணும். அதுக்காக தான். கலர் உங்களுக்கே தெரியும், கொதிக்க கொதிக்க எப்படி வந்து மாறி வருது பாருங்கள். கருஞ்சீரகமும் போட்டுருக்கிறீங்களா? டீ தூள் நல்லா திக்காக ரெண்டு ஸ்பூன், ஒரு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து போட்டிங்க அப்படின்னா கலர் செம்மையாக கொடுக்கும். உங்களுக்கு இதை ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கலர் அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா பீட்ரூட்டை இந்த மாதிரி தோலில் இருக்கிற சத்துக்களை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா செம்மையாக வந்து கலர் கிடைக்கும். இது நிறையா பேர் வந்து தெரியறது இல்லைங்க. பீட்ரூட் வந்து தலைமுடிக்கு வந்து ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான ஒரு ரிசல்ட் தரக்கூடியது. வெறும் மருதாணியை நீங்கள் போட்டு அரைச்சி அவரி இலையை போட்டு ரெண்டாவது நாள் ட்ரை பண்ணி டைம் இல்லாமல் இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. இன்னொரு ரெண்டு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா நல்லா ஓரளவு கலர் திக்காயிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டையும் நம்ம பார்க்க போகிறோம். இது கூட நம்ம ரெண்டு பொருள் வந்து ஆட் பண்ண போகிறோம். அந்த ரெண்டு பொருளை இதில் மிக்சிங் போடுறப்ப தான் உங்கள் முடியை வந்து நல்லா மாதக்கணக்கில் கரு கருன்னு வச்சுக்கும். அதே மாதிரி இந்த ஹேர் டையை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வெள்ளை முடியை வந்து நல்லா கருப்பாகிற வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். நான் நல்லா கருப்பு ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த ஹேர் டை வந்து போட்டிங்கன்னா போதும். ஆனால் கருப்பு ஆகிற வரைக்கும் வாரத்தில் ஒரு டைம் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து யூஸ் பண்ணுறப்ப தான் உங்கள் முடி டோட்டலாக நல்லா கருப்பாகும். அந்த மாதிரி கருப்பானதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து பயன்படுத்தணும் அவசியம் இல்லை. ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம், மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது கலர் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து அதோட சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கி வரும். இப்போது நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பொங்கி சூப்பராக கலர் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு வடிகட்டி.
பார்த்திங்கன்னா நல்லா வந்து வடிகட்டியாச்சு. இதை நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டு அந்த சாறு சுத்தமாக வந்து எடுத்துருங்க. எந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். செம்ம கலராக இருக்குது. நம்ம இந்த கருப்பாக வந்து நம்ம எந்த ஒரு பொருளும் சேர்க்க கிடையாது. நம்ம அந்த டீத்தூளும் அந்த பீட்ரூட்டும் எலுமிச்சம்பழம் அடுத்து கரிஞ்சீரகம் இதை வந்து நம்ம சேர்க்குறப்பவே எந்த கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இதை எப்படி நம்ம டை ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மருதாணியை சேர்த்துக்கோங்க. மருதாணி வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுனால நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது அப்படின்னீங்க அப்படின்னா வந்து நீங்கள் பொடியாக கூட எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திங்கன்னா இந்த ஹேர் டை நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலக்கா அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. அவங்க வந்து நீங்கள் மருதாணி பொடி உங்கள் தலைக்கு எந்த அளவு வெள்ளை முடி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா குச்சியெல்லாம் இல்லாமல், ஏன்னா அரைப்படணும், நம்ம இதில் வடிகட்ட போகிறது கிடையாது. இலைகளாக வந்து இந்த மாதிரி பறிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நைஸாக நமக்கு அரைப்படும். அதே மாதிரி நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் திப்பு திப்பாக இல்லாமல் இருக்கும். அதனால் ஓகேங்களா, இந்த அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு மருதாணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து நான் பாக்கு சேர்க்க போகிறேன். இன்றைக்கி வந்து இந்த நிஜா பாக்கு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாக்கு வந்து கொட்டைப்பாக்கு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது வந்து நல்லா கலரிங் கொடுக்குது. அதனால் நான் வந்து பாக்கு வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இது ஒரு வாசனையாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மருதாணியும் பாக்கும் ஒன்று சேர்த்தியாச்சு. இதில் தண்ணியெல்லாம் கண்டிப்பாக வந்து ஊற்றக்கூடாதுங்க. இதை வந்து நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஏன்னா மிக்சி ஜாரில் நம்ம ஊற்றுறப்போ சூடாக ஊற்றிடாதீங்க. ஒரு ரெண்டு அல்லது ஒரு மூணு டீஸ்பூன் விட்டு இதை நல்லா வந்து உங்களால் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ கண்டிப்பாக அரைச்சிருங்க. இதில் தண்ணி வந்து கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அல்லது நாலு டீஸ்பூன் அளவுக்கு விட்டு இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. நம்ம அந்த தண்ணி ஊற்றி அரைச்சதுனால கலர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். மருதாணியோட கலரே வந்து நல்லா மாறிடுச்சு. அந்த பாக்கு எல்லாமே நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி பேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போது அதே இரும்பு வாணலி இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இப்போது இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மருதாணியை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணி சேர்த்து இதை அலசிக்கலாம். இனி கொஞ்சமாக நம்ம மறுபடியும் இந்த தண்ணியவே சேர்த்து நல்லா அது கலந்து விட்டு சுத்தமாக இதில் இருக்கிற எல்லாத்தையும், இந்த மூடியில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி இந்த மருதாணியில் வந்து சேர்த்துக்கோங்க. இதே வந்து நம்மளுக்கு போதுமானது. அதே மாதிரி ரொம்பவுமே வந்து தண்ணி மாதிரி பண்ணிடாதீங்க, ஏன்னா நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும். இது இன்னொரு டீஸ்பூன் கூட அந்த தண்ணியை நம்ம இதில் விட்டுறலாம். இதில் நீங்கள் அவரி பொடி அதெல்லாம் வந்து கண்டிப்பாக சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு பொடி மட்டும் நான் இதில் சேர்க்க போகிறேன். கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து நான் சேர்க்க போகிறேங்க. கரிசலாங்கண்ணி வந்து கீரையாக நம்மளுக்கு கிடைக்கல, அதனால் நான் பவுடராக வந்து எடுத்துக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் மட்டும் கரிசலாங்கண்ணி பவுடரை வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மருதாணியோடவே போட்டு நல்லா ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். அது கிடைக்காதனால நான் வந்து அதை மட்டும் பவுடராக எடுத்திருக்கேன். இப்போது இந்த ரெண்டு இலை மட்டுமே போதும் நம்மளுக்கு. வேறு நீங்கள் எந்த ஒரு பொருள் இதில் சேர்க்க தேவையில்லை. கரு கரு கருன்னு இது கலர் வந்து உங்களுக்கு அப்படி வந்து மாறி இருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா மிக்சிங் பண்ணி விட்டுருங்க. இதில் நம்ம வேறு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. நம்ம எடுத்த அந்த டிக்கேஷனோட பவர் தான் இதில் ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே இப்போவே மருதாணி வந்து எந்த கலரில் இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள், நல்லா கலரு. இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை எதுவுமே பண்ணாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு டைட்டாக வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இதை வந்து விட்டுருங்க. காலையில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த கருப்பு தன்மை வந்து அவ்வளோ சூப்பராக வந்து கிடச்சிருக்கும். இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி போடுறப்ப இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி ஒரு துளி கூட காற்று போகக்கூடாது. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி நீங்கள் வச்சுருங்க. இப்போ இதை நம்ம காலையில் வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்து பார்க்கலாம்.
இது ஓரமாக வச்சிடலாங்க. வச்சுட்டு இப்போது இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அது காலையில் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் குளிக்க போ குளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதில் இன்னைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. மீதி தண்ணியை வந்து கண்டிப்பாக வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நான் வந்து எப்போவுமே கார்த்திகா சீவக்காத்தூள் தான். நிறையா பேர் கேட்குறீங்க என்ன சீயக்காத்தூள்க்கா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் வந்து இந்த மாதிரி கார்த்திகா சீயக்காத்தூள் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதனால் இந்த பவுடரை வந்து நான் இதில் கலந்துக்க போகிறேங்க. நீங்கள் வந்து சீயக்காத்தூள் யூஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை எனக்கு ஷாம்பு தாக்கா பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த தண்ணியில் இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பொடியாக சேர்த்தாலும் சரி, இல்லை ஷாம்பாக இருந்தாலும் சரி, நான் வந்து என்னோடய தலைமுடிக்கு மூணு அளவுக்கு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ரு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கையில் ப்ரிப்பேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா கரையும். அந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறம் நுரை பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. இதை வந்து நீங்கள் உடனே எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தலைக்கு நீங்கள் குளிக்க போகிறப்போ நல்லா ஷாம்பு மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து நுரை வரும். அது மட்டும் இல்லை, அழுக்கும் நல்லா பளிச்சுன்னு போயிடும். இன்னொன்று நம்ம வந்து சேர்த்துருக்கிற அந்த டிக்கர்ஸனோட பவர் வந்து உங்கள் முடியை நல்லா வளர வைக்கும். முடியும் நல்லா கரு கருன்னு மாற்றுங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேக்குமே செம்மையாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை வந்து நான் ரெகுலராக தலைக்கு குளிக்கிறப்ப யூஸ் பண்ண போகிறேங்க. நீங்களும் இதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதை வந்து நான் தலைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடில் வேஸ்ட் பண்ணாமல் இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது காலையில் அந்த ஹேர் டை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதை எப்படி நம்ம தலைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நம்ம நைட் வந்து ஃபுல்லாக மூடி வச்சிட்டோம். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். கலர் வந்து இங்கே பாருங்கள், செம்ம கருப்பாயிருச்சு. இரும்பு கடாயில் வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத லெவலில் வந்து சூப்பராக கலர் மாறும். செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி போட்டிங்க அப்படின்னா மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு அலர்ஜியும் கண்டிப்பாக வந்து இருக்காது. ஏற்கனவே இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து ஒரு அந்த பீட்ரூட்டு வந்து எல்லா இதுக்கும் பயன்படுத்துகிறப்ப ரொம்பவுமே சூப்பராக கலர் வந்து மாறும். ஆனால் பீட்ரூட்டை இந்த மாதிரி முறையில் நீங்கள் பயன்படுத்தினா தான் இந்த கலர் வந்து கிடைக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இப்போ இதை எப்படி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப வறட்சியாக இருந்துச்சு அப்படின்னா இதில் கொஞ்சமாக தேங்காய் இருக்குது இல்லைங்களா, நிறையா பேர்த்துக்கு வந்து முடி வந்து டை போட்டால் ஒரு மாதிரி வறட்சியாக இருக்குதுக்கான்னு சொல்கிறீங்க. அவங்க என்ன பண்ணுங்கள், இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு சொட்டு தேங்காய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு தலையில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா அந்த வறட்சி தன்மை வராது. அதுக்காக வந்து ஷாம்பு சோப்பு போடணுமான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் போட தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
முடி வந்து இப்படி தாங்க. முடி வந்து நம்ம ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம போடுற அந்த ஹேர் டை வந்து நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல பாருங்கள் காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்குன்னா இந்த மாதிரி தொட்டுக்கிறீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த நரைமுடி மேலே கையில் வந்து கலர் பிடிக்கும். நான் சோப் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா அந்த போட்டுக்கிற பொருள் அந்த மாதிரி கரை வந்து செம்மையாக பிடிச்சிக்கும். இந்த முன்னாடி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த நேரம் டிக் பண்ணி காமிக்கிறேன். போட்ட செகண்டில் இது இப்படியே நீங்கள் காய விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையே சீவிக்கலாம். சீவிட்டு போனாலும் வந்து டை அடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா ஹேர் டையுமே ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து விரலில் எடுக்கிறீங்க, கரெக்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்படி பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை டை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த டை வந்து இருக்கும். பாருங்கள், இப்போ இது ரெண்டு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த உதிரியோ திப்பு திப்போ எதுவுமே வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரெண்டு மணி நேரம் நீங்கள் இதை அப்ளை பண்ணாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஊற வச்சு அதுக்கப்புறம் நல் தண்ணி வெறும் தண்ணியில் வந்து நீங்கள் அலசணும். அப்போ தான் வந்து இது உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். ஷாம்போ சீயக்காயோ வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து போயிடும். அதனால் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அலசிக்கலாம் எப்பவும் போல். அதே மாதிரி கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெர்பல் டைக்கு வந்து நிற்காது, கண்டிப்பாக வந்து வெள்ளையாகத்தான் செய்யும். அதனால் வந்து சீயக்காத்தூள் முடிஞ்ச வரைக்கும் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு சூஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணுன்னா வெள்ளை முடி இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் ரெண்டு மணி நேரம் ஃபஸ்ட்டு டைம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி இதே மாதிரி நல்லா கரு கருன்னு இருக்கும். நூறு பர்சன்ட் வந்து ஹெர்பல் ஹேர் டை யூஸ் பண்ணி பாருங்கள். பாய்.